கம்மிங்கிற இது ட்ரெய்லர் நான் சொல்கிறேனே, இது ட்ரெய்லரு, மெயின் பிக்சர் இனிமேல் தான். ஆக நம்ம வந்து நவம்பர் டிசம்பர் இப்போ இந்த மந்த் அக்டோபர் ஆரம்பித்தா நம்மளாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதிக மழை, அதிமிதமான காற்று, அதிமித வெயில் எல்லாரும் நம்ம பார்த்து தான். மெரினா பீச்சு என்பது, அது பீச்சுங்கிறது தேனாம்பேட்டை சிக்னல் கிட்ட ஆலையம்மன் கோவில்னு ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் பல லட்சம் வருஷமோ ஆயிரக்கணக்கான வருஷமோ அதுக்கு பேர் வந்து அலையம்மன் கோவிலாம். அப்போ அது வரைக்கும் பீச் இருந்திருக்கு. தேனாம்பேட்டை சிக்னல் வரைக்கும் பீச் இருந்திருக்கு. அப்போ இருந்த ஃபிஷர்மேன் மீனவர்கள் எல்லாம் அந்த குடும்பங்கள்லாம் சேர்ந்து கட்டின கோயில் தான் அலையம்மன் கோவில். நான் சித்தரேட்டில் மீண்டும் அலையம்மன் தோன்றுவாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடல் வந்து அது வரைக்கும் வந்து போகும். சீற்றங்கள் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, சேஃபாக இருந்துக்கலாம், அவ்வளோதான். என்னை கூட கேட்டேன், நீ சென்னையில் தான் இருக்க, தண்ணி வந்து அடிச்சு தான் போகணும், விதி அப்படின்னா அப்படி தான். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நடக்கும்னா இந்த 30வது வருஷத்துக்குள்ளே, அதுலேயும் 24 டிசம்பர் 31க்குள் நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது அந்த ரிப்பீட்டாக ஒரு மைண்டுக்கு வந்தது. இப்போ இந்த பூர்வ ஜென்மன்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்மங்கிறது உண்மை. அது எப்படின்னா உடம்பில் இருக்கிற எந்த உயிரணுக்கள்லேயும் ஒரே ஒரு உயிரணு மட்டும் இறக்காது. நம்ம பல அணுக்கள் சேர்ந்தது ஒரு உடல், இதில் உயிரணுன்னு ஒன்று இருக்கான், அதை வந்து இறக்காத சித்தர்கள் சொல்லியிருக்கிறது. இந்த உயிரணு பஞ்சபூதங்களோடு இணைந்து விடும்.
சித்தர்கள் ஏட்டில் வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி ஏதாவது பேசியிருக்காங்களா சார்?
மேற்கு சொல்ல அவங்க சொல்கிறது மலைப்பிரதேசங்கள் எல்லாமே வந்து சரியாக ஆரம்பிக்குங்கிறாரு மொத்தம். அது எங்கே உலகம் பூராமே மலைப்பிரதேசங்கள் சரி. அந்த மலைப்பிரதேசம் ஏன் சரியுது? நம்ம பண்ணுற தப்பு தான். நான் சொன்னேன் ஏற்கனவே, மண்ணெல்லாம் தோன்றது, பாறையை உடைக்கிறது. அப்போ மழை அதிகமாக பெய்யும்போது என்ன ஆகும்? அவ்வளோதான். ஸோ வருண பகவான், அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த எல்லாமே ஒன்று சேர்ந்து செயல்பட நம்ம ஒன்றும் தாங்க முடியாது. ஸோ மழை பெய்யும் பொழுது அதிக தண்ணி வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மண்ணெல்லாம் கரைஞ்சி ஓட ஆரம்பிக்குது. அதனுடைய விளைவு தான் வயநாடெல்லாம். இது மலை பிரதேசங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு மெயின் காரணம், ஒரு பக்கம் விழுகிற மழை சின்ன சிறு ஓடைகளாக வந்து பெரிய ஆறாக மாறி பூரா அரிச்சு எடுத்துகிட்டு வந்துடும். அதனுடைய விளைவு தான் அது.
ஆனால் இத்தனை உயிர்கள் போகும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா சார்? யாருமே எதிர்பார்க்கல.
இது கம்மிங்கிற, இது ட்ரெய்லர் நான் சொல்கிறேனே, இது ட்ரெய்லரு, மெயின் பிக்சர் இனிமேல் தான். ஆக நம்ம வந்து நவம்பர் டிசம்பர் இப்போ இந்த மந்த் அக்டோபர் ஆரம்பித்தா நம்மளாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதிக மழை, அதிமிதமான காற்று, அதிமித வெயில் எல்லாரும் நம்ம பார்த்து தான் ஆகணும். இது நடந்தே தீரும். வானத்துலேருந்து எரி நட்சத்திரங்கள்லாம் விழுகுமா. அதனால் வந்து இன்னொன்று கூட சொல்லும்போது அதையும் கூட கிண்டல் பண்ணாங்க. ஓசோனுங்கிறது நம்மளுக்கு ஒரு லேயர், அது ஒரு பாதுகாப்பு படலம் அது. அதையே நம்ம வந்து இந்த ராக்கெட்டு இதெல்லாம் விட்டு அதுக்கு வந்து அந்த லேசரையே வந்து பாதிச்சிருக்குது. இதெல்லாம் விட்டு விட்டு ராக்கெட்டு கோள்களெல்லாம் விட்டு போயிடுச்சு.
இதெல்லாம் வந்து நாம் செய்கிற பெரிய தவறு அது. ஸோ ஓசோன் மண்டலம் வந்து பூமிக்கு ஒரு பாதுகாப்பு மண்டலம் அது. அதையே நம்ம வந்து சீரழிச்சிட்டோம். அதனால தான் இந்த வெயிலெல்லாம் அதிகம், மழை அதிகம், எங்கே காற்றடிக்குது எங்கே மழை இது யாரும் சொல்ல முடியாது. சயின்டிஸ்ட் சொல்லுவாங்க, வானிலை அறிக்கை என்ன சொல்லுவாங்க, மழை வரும்னு ஒரு க்ளூ, அவங்க அந்த மேகங்களுடைய போக்கத்தை வச்சு சொல்லிடுறாங்க. பட் இந்த மழை வந்து சென்னையில் தான் பெய்யும், அதுவும் சென்னையில் கோடம்பாக்கத்தை போய் சொல்ல முடியுமா? முடியாது. காற்று எந்த பக்கம் வேணாலும் போகும். சென்னையிலன்னு சொல்லுவாங்க, ஒரிசாவில் போய் பேஞ்சிட்ருக்கும். ஸோ அது வந்து இயற்கையை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. இயற்கை இப்படி இருக்குன்னு ஒரு க்ளூ தான் கொடுக்க முடியும் வானிலை. ஆனால் நம்மளால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது செய்கிறது செஞ்சே தீரும். என்னை பொறுத்த வரைக்கும் மனித நேயத்தோடு மனிதனை மனிதன் மதித்து இயற்கையை மதித்து வாழ்ந்தாவே போதும். அதே கடவுள் தான் அது. அதாவது இயற்கையோடு ஒன்றி வாழும்போது நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க, இது பண்ணக்கூடாது, இது பண்ணணும். அது பண்ணால் மட்டுமே வந்து கடவுள் நம்ம பக்கம் வந்துடுவார், நம்ம நல்லா தான் இருக்கும்.
இப்போ வந்து உலக அளவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில் இருக்கிற மெரினா பீச் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இப்போ சமீப காலத்தில் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சென்னைக்கு வந்து பேராபத்து கண்டிப்பாக இருக்கிறது.
இல்லை, அது சித்தரேட்டில் ஏற்கனவே நான் உங்கள் இன்டர்வியூவில் நான் சொன்னேன். என்னன்னா இந்த ஆண்டில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, பல ஆயிரம், அது 10,000 20,000 வருஷமாக தெரியல, மெரினா பீச் என்பது, அது பீச்சுங்கிறது தேனாம்பேட்டை சிக்னல் கிட்ட ஆலையம்மன் கோவில்னு ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் பல லட்சம் வருஷமோ ஆயிரக்கணக்கான வருஷமோ அதுக்கு பேர் வந்து அலையம்மன் கோவிலாம். அப்போ அது வரைக்கும் பீச் இருந்திருக்கு, தேனாம்பேட்டை சிக்னல் வரைக்கும் பீச் இருந்திருக்கு. அப்போ இருந்த ஃபிஷர்மேன் மீனவர்கள் எல்லாம் அந்த குடும்பங்கள்லாம் சேர்ந்து கட்டின கோயில் தான் அலையம்மன் கோவிலாம். அது ஒரு தரம் ஒரு பெரிய பிரளயம் வந்து அரபிக்கடல் பொங்கும் பொழுது இங்கே வந்து வங்காளயோட ரிவர்ஸ், அது பொங்குது, இது ரிவர்ஸ் போகுது. ரிவர்ஸ் போனது இன்றைக்கி மெரினா பீச். அங்கே பூமி வந்து நீராக போச்சு, இங்கே நீர் நிலமாக போச்சு. இதுதான் மாற்று கருத்து. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க சித்தரேட்டில், மீண்டும் அலையம்மன் தோன்றுவாள் அப்படின்னு என்ன அர்த்தம்? கடல் வந்து அது வரைக்கும் வந்து போகும்னு அர்த்தம். ஸோ இதுக்கெல்லாம் நம்ம வந்து அட்வான்ஸாக இருக்கணும்னு யோசிக்கணும். இப்போ கூட பாருங்கள், திடீர்னு ஒரு பக்கம் கன்னியாகுமரி பார்த்து ரிவர்ஸுங்கிறாங்க, தூத்துக்குடியில் கடல் உள் வாங்கிடுறாங்க, பின்னாடி போகுது, உள்ளே வருது. இதெல்லாம் வந்து கடலுக்குள் நடக்கும் பிரளயம். கடலுக்குள் இருக்க எரிமலை வெடிக்கும், மண் சரிவு, இதெல்லாம் சேர்ந்தா சுனாமி வரும். ஆனால் மிகப்பெரிய சுனாமி வரும் பொழுது நிச்சயமாக அந்த வங்காள விரிகுடாங்கிறது இந்த தேனாம்பேட்டை சிக்னல், அப்போ இந்த லைன், இந்த பார்டரே ஃபுல்லாக வந்து போகுங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. நான் சொல்லலை, நடக்காமல் இருக்கும் நான் வேண்டிக்கிறேன். ஆனால் நடக்குது அப்படின்னு நடந்தால் என்னென்னலாம் ஆகும்னு நம்ம யோசிக்கணும். உயிர் சேதம் இல்லாமல் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போ கடலாண்ட வந்து ஏற்கனவே அந்த மண்ணரிப்பு அப்படிங்கிறது வருது அப்படின்னு அடிக்கடி பல பேர் சொல்கிறாங்க. மரங்கள் வளர்க்கறதுனால இந்த கடலுடைய மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமாக இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காலத்தில் நான் வந்து இந்த ஹைவே எல்லாம் ரெடி பண்ணும் பொழுது, இப்போல்லாம் நான் சொல்கிறது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ரோடுகள்லாம் பெருசு பண்ணாங்க. டபுள் ட்ராக்கு இதெல்லாம். முதல்ல ஹைவே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திருச்சி ரோடு, பெங்களூர் ரோடு, இப்படி ரோடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடாக இருக்கும், வாகனங்கள் போயிட்டு வந்துட்டுருக்கும். அதை டபுள் ஆக்குறாங்க. 4 ட்ராக்கு 6 ட்ராக்குன்னு பண்ணும்பொழுது என்ன, அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி கோயிலுக்கெல்லாம் நான் சின்ன பிள்ளைய வந்து காரில் போவோம். எங்கள் அப்பா கூப்பிட்டு போவார். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனா வேளாங்கண்ணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த திருச்சி ரோடு, தஞ்சாவூர் ரோடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு பூராமே புளிய மரம் இருக்கும். ரெண்டு பக்கம் புளிய மரம். அந்த ரோட்டில் வெயிலே படாது, அவ்வளோ ஈரமாகவே இருக்கும். அப்போ அவ்வளவு புளிய மரங்களையும் வெட்டி வீசி இந்த 40 வருஷத்தில் எல்லாத்தையும் வெட்டி வீசி மரங்கள்லாம் போச்சா, இயற்கையை அழிச்சோமா, வேர்களெல்லாம் புடிமானெல்லாம் போச்சா, மண்ணுடைய நிலைப்பாடு மாறுமா, இதெல்லாம் நடந்தது. அப்போ நம்ம செய்கிற தப்பு தானே. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு மரத்தை நம்ம வெட்டும் பொழுது இன்னொரு மரத்தை நட்டுறணும். அப்படி நடும் பொழுது ஒரு 10 வருஷத்தில் அந்த இடத்துல இன்னொரு மரம் வந்துடும்னு ஒரு இயற்கை பாதுகாப்போட ஒரு அறிக்கை அப்போ இருந்த கவர்மெண்ட் சொன்னாங்க. யாரும் செய்யலை. மரத்தை வெட்டிட்டு தான் இருந்தாங்களே ஒழிய மரம் நடுற பழக்கத்தை விட்டுட்டாங்க. இன்றைக்கி மரம் நடுவோம், 1000 மரம் நடுறோம், லட்சம் மரம் நடுறோன்னு இதெல்லாம் விளம்பரத்துக்கு தான் செஞ்சுட்டு இருக்காங்க ஒழிய நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், இயற்கை செழிப்பாக இருக்கணும் யாரும் செய்யறதில்ல. இப்போ நானே வந்து ஒரு 1000 கண்ணை எடுத்துகிட்டு போய் நடுவேன் எனக்கு பப்ளிசிட்டிக்கு. இது பப்ளிசிட்டி அல்ல. நம்ம நிச்சயமாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியம் என்னென்னா, ஒரு மரத்தை வெட்டும் பொழுது 4 மரம் நம்ம நட்டாதான் இனிமேல் உருப்படுவோம். இதுதான் உண்மை. இயற்கை வளங்களை நம்ம அழிக்கவே கூடாது.
இப்போ ஈசிஆர் பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பீச் ஹவுஸ் அந்த மாதிரிலாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள் வந்து அதை கூட சொல்லியிருக்காங்க, இந்த பீச் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டக்கூடாது, நீங்கள் வந்து கடலை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, கடலை விட்டு ஒரு அடி தூரமாக தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு சார் பாதிப்பு ஏற்படுத்தும்? அது
உண்மைதாங்க. பீச் பக்கம் இருக்கிறதெல்லாம் மணலுங்க. மண்ணுன்னா கிரிப்பாக இருக்கும். மணலெல்லாம் ஓடிடும், தண்ணி பட்டா ஓடிடும். அந்த மணல் மேடுகளில் போய் வீடு கட்டினா நிலைக்குமா? அதில் வந்து அஸ்திவாரம் போட்டால் நிற்குமா? கண்டிப்பாக நிற்காது. இதெல்லாம் ஆரம்பத்தை நான் பண்ணிட்டு வர தவறு இது. ஸோ அந்த பீச் பக்கம் இருக்கிற மணல் மண்ணுக்கெல்லாம் புடிமானமே கிடையாது. அது கடலோடு இணைந்த ஒரு, நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி தேனாம்பேட்டை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் வந்து கீழே போக போகிற மணலாக தான் இருக்கும். ஸோ அதில் ஒரு புடிமானம் கிடையாது. நீங்கள் என்ன காங்க்ரீட் போட்டு கட்டினாலும் நிற்காது. மண்ணு கொஞ்சம் அப்படி பிசகுச்சுன்னா காங்க்ரீட்டே கீழே விழுந்துடும். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பீச்சு பக்கம் மலை மேலே, மலை அடிவாரம் கூட ஒத்துக்கலாம், மலை மேலு மலை அடிவாரம் கூட அப்படின்னா நீரோடை ஓடி பெரிய ஆறாக வந்ததுன்னா அடிவாரம் காலி. ஸோ இந்த மாதிரி இடங்களில் வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக அந்த வீடு கட்டுறது, இந்த பாதைகள் போடுறது, கடை வைக்கிறது, கண்ணி வைக்கிறது, ரெசார்ட் ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாம் விட்டுறணும். இதுதான் மிடில் பண்ணுங்க. எல்லாமே நம்ம உள்பக்கமாக பண்ணணும். அந்த இயற்கை எங்கெங்கெல்லாம் வளமாக இருக்குதோ அதை அழிக்கவே கூடாது. அது பீச்சானாலும் சரி, மலையானாலும் சரி.
இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் டிசம்பரில் சென்னையில் முக்கால்வாசி தண்ணி தான் இருந்தது பேஞ்ச மழைக்கு வந்து. இப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழை வரும்போது கடலில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வரும், இது வந்து இன்னும் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ சென்னை கடலுக்கு உள்ள நெருங்குறதுக்கும் இந்த மழைக்கு என்ன சார் சம்பந்தம்?
அதாவது கண்டிப்பாக அந்த காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்ல யோசனை பண்ணுங்க. ஒரு ஊருன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு ஊர் ஒரு 3 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சர்க்கிளில் ஒரு ஊருன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த ஊருக்கு ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல எப்பவுமே தண்ணி இருக்கும். ஏன்னா அந்த தண்ணி ஊற்று தான் அந்த கீழே போய் போய் மண்ணை இறுகு பண்ணிக்கிட்டே இருக்கும். புரிஞ்சுதா? மண் இறுக்கமாகறதுக்கு நீர் வேணும். அதிக நீரானால் கரைஞ்சிரும். நீர் ஓரளவு இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா அது இறுக்கமாகவே இருக்கும். இப்போ எங்கேயாவது குளம் பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது? அந்த காலத்தில் கோயில் அப்படின்னா கண்டிப்பாக குளம் கட்டுவாங்க. ஏன்னா அந்த கோயில் தான் சென்டர், அந்த கோயில் பக்கத்துலேயே குளம் இருக்குது. அந்த குளத்துடைய வாட்டர் தான் ஃபுல்லாக சர்வே பண்ணும். மண்ணை எல்லாம் நல்லா டைட் ஆகிட்டே இருக்கும். இப்போ எல்லா குளத்தையும் அழிச்சிட்டாங்க. குளம் பூரா வீடாகி போச்சு. அப்புறம் எப்படி இருக்கும்? ஆக ஒரு தரம் மழை பெஞ்சுதுன்னா எங்கேயும் தண்ணி நிற்கிறதில்ல, எல்லா தண்ணியும் ஓடி கடலுக்கு போயிடுது. அப்போ மண்ணுடைய இறுக்கமெல்லாம் போயிடுது. தண்ணி கொஞ்சம் நின்று மண் இறுக்கமாயிட்டே இருக்கணும். அப்போ நம்ம வந்து குளங்களை எல்லாம் அழித்து தொலைச்சிட்டோம். ஆறு இதெல்லாம் வந்து பண்ணால் நம்ம க்ளீன் பண்ணுறதே இல்லை. அது என்ன ஆகுது, ரொம்ப ஓவர்ஃப்ளோ ஆகும்போது சுத்தம் இல்லாதனால எல்லாம் பொங்கி பக்கத்தில் இருக்க ஊரையெல்லாம் அழித்து தண்ணியெல்லாம் உள்ளே பூந்துடுது. ஸோ நம்ம அதுகளையெல்லாம் செய்கிறதுக்கு மறந்துட்டோம். அதுதான் உண்மை.
குறிப்பாக அவங்க சொல்லும் போது வந்து வேளச்சேரி பகுதியை தான் சார் அதிகமாக கணக்கிட்டு சொல்கிறாங்க. வேளச்சேரி பகுதி, போரூர் பகுதி, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து தண்ணி பாதிப்பு அப்படிங்கிறது.
இல்லை, அதெல்லாம் ஆக்சுவலாக நுங்கம்பாக்கத்துல நீங்கள் அந்த சைடு தாம்பரம் கிம்பரம் பெருங்குளத்தூர் அதெல்லாம் போக போக பார்த்தீங்கன்னா டவுன் ஸ்டேஜ். அங்கே அது அதிகமாக அந்த ஏரியாவில் பார்த்தா குளங்கள்லாம் நிறைய இருந்தது. இப்போ அதெல்லாம் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இறக்கத்தில் தான் எல்லா தண்ணி, எங்கே தண்ணி வந்தாலும் அங்கே தான் போகும். ஸோ இறக்க மேடு பள்ளம் அதிகம் நம்ம உலக அளவுலேயே. அதில் எங்கே மேடு அங்கே தான் நம்ம குடியிருக்கணும், எங்கே பள்ளம் அங்கே தண்ணி தேங்க வைக்கணும் அப்படிங்கெல்லாம் மறந்துட்டோம். நம்ம மேட்டில் குளத்தை வெட்டுறோம், பள்ளத்தில் போய் வீடு கட்டுறோம், தேராது, அவ்வளோதான்.
இப்போ நம்ம அதெல்லாம் தாண்டி சில முயற்சி பண்ணுறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி கடல் தண்ணி வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிஞ்சளவு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சில வழிகள்லாம் பண்ணுறோம். இதையும் மீறி சில நேரத்தில் நடக்குது. அப்போ என்ன தான் பண்ணுறது? அப்போ நம்ம வந்து யாரை குறை சொல்கிறதுனே தெரில. இயற்கையை குறை சொல்கிறதா இல்லை நம்மளை நாமளே குறை சொல்லிக்கிறதா?
ஸோ மனிதன் வந்து இயற்கையோடு போராடி தான் வாழ்க்கை நடத்தினாங்க. அது மனிதன் ஒருத்த பிறந்த காலத்துலேருந்து உயிர் உருவான காலத்துலேருந்து இயற்கை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் சயின்டிஃபிக்காக பேசுகிறீங்க, என்ன தடுத்துக்கலாம், தடுக்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் 100 அடி ஹைட்டுக்கு சைனா வால்னு ஒன்று இருக்குது, சீனா வால்னு ஒன்று தொடர்ச்சியாக கட்டியிருக்கானா அதுவும் கூட எப்போ வேணாலும் இடிஞ்சு விழுகும். நீங்கள் நினச்சிட்டீங்க சேஃப்டின்னு, கிடையவே கிடையாது. இயற்கையை வந்து நினச்சதுன்னா அதையும் கீழே தள்ளிட்டு போயிட்டே இருக்கும் காற்று. இல்லை எது சொன்னால் இயற்கையோடு ஒன்றி வாழணும், அவ்வளோதான். இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு வாழுங்க. இயற்கையெல்லாம் மீறி நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த மெரினா பீச்சை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்து என்ன சார்? ஆனால் அந்த பீச் வந்து இங்கேருந்து ஆரம்பித்து ஈஸியாக அப்படியே போயிட்டே இருக்குது. அது ஒரு முடிவில்லாமே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அது பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். இவ்வளோ நாள் அந்த ஃபீல் ஆகலை. ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போதோ கடல் கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணெரிப்பு ஏற்பட்டு முன்னாடி வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் நம்ம பீச்சுக்கு நடந்து போனால் டைம் எடுக்கும்ல, இப்போ இறங்குன உடனே சீக்கிரமாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ஆமாம், நான் சென்னைக்கு வரும்பொழுது அந்த மெரினா பீச்சில் அந்த ரோட்டில் இருந்து கார் நிறுத்திட்டு நடந்தேன்னு ஒரு கிலோமீட்டர் உள்ளே போவோம்.
ஆமாம்
கடல் தண்ணி போய் காலில் வைக்கிறது ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போகணும்.
ஆமாம்.
இப்போ கார் விட்டு இறங்கணுன்னே தண்ணி வருது. அப்போ இவ்வளோ வருஷங்களே இது வந்துருச்சா? 40 வருஷங்களே இது நடக்குதா? ஸோ இது வந்து இயற்கை சீற்றங்கள் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சேஃபாக இருந்துக்கலாம், அவ்வளோதான். என்னை கூட கேட்டாங்க, நீ சென்னையில் தான் இருக்க, தண்ணி வந்து அடிச்சு தான் போகணும், விதி அப்படின்னா அப்படி தான். ஸோ எது எதனால் நடக்கும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இயற்கை என்ன பண்ணணும்னு யாரும் கணிக்கவே முடியாது. இந்த கணிப்புக்கு மீறி தான் நம்ம இன்றைக்கி வரைக்கும் வாழ்க்கையில் அப்படி போயிட்டுருக்கோம். பட் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் எப்படின்னா, நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் படித்தோம் கடித்தோம் வேலையை வெட்டிக்கு போனோம், கல்யாணம் பண்ணோம், குழந்தைய பார்த்தா குடும்பம் நடத்தணும், வீடு கட்டணும், பேங்க்கில் பேலன்ஸ் பார்த்து இப்படி தான் போயிட்டுருக்க ஒழிய எதையுமே அந்த இயற்கையான விஷயங்கள் எந்த மனிதனும் 100க்கு 99 பேர் அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. விஞ்ஞானிகள் அந்த இயற்கையை பற்றி சொல்கிறாங்க, இது அதுன்னு, அதோடு விட்டுறாங்களே ஒழிய அந்த இயற்கைக்கு உண்டான மரியாதை கொடுக்கறது இல்லை. இப்போ ஒரு வீடு கட்டுறோம்னா இங்கே வந்து சுற்றி காம்பவுண்டு அஸ்திவாரம் போடுறது தோன்றும் இல்லைங்களா? அப்படி தோண்டும் பொழுது அந்த சுற்றியும் இருக்கிற இடங்கள்ல மரங்கள்லாம் நட்டுட்டிங்கன்னா அந்த புடிமானம் எப்பவுமே இருக்கும். எல்லா வீடுகளையும் எங்கேயாவது ஒரு 10 வீடு எடுத்தீங்கன்னா அது ஒரு வீட்டில் கொஞ்சம் மரம் இருக்கும், இது 9 வீட்லேயுமே மரங்கள் இல்லை. ஸோ மரங்கள்லாம் காலி, மண்ணுடைய புடிமானம்லாம் போயிடும். அதனால் மண் சரிவுகள்லாம் வந்து சாதாரண நிலத்துல இங்கேயே இருக்கும், மலையில்லை இங்கேயே நடக்கும்
இப்போ காடுகளை அழிக்கிறாங்களே சார், குறிப்பாக அமேசானுடைய காடை அழிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உலகத்தில் இருக்கிற மக்களுடைய நுரையீரல் நீங்கள் அழிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பல பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
இப்போ அந்த அமேசான் காடும் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க, உண்மைதானா அது?
இல்லை சார், மலை காடுகளே எப்படின்னா இயற்கை கண்ட்ரோல் சார். இப்போ அதிகபட்சமான காற்று, இப்போது தென்மேற்கு பருவ காற்று பயங்கரமாக வருதுன்னு வைங்களேன், பயங்கரமாக வருதுனாவே காற்று நம்ம இருக்கிற நிலப்பரப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி தடுப்பணை தான் மலைகளும் மரங்களும். அது தடுத்து கண்ட்ரோல் பண்ணி அனுப்புது. நம்ம பூரா விட்டால் ஸ்ட்ரைட்டாக தான் வரும், அப்புறம் புயல் வராமையாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பூரா பீச் பக்கம் பார்த்தீங்கன்னா காற்றே உள்ள நுழைய முடியாத அளவுக்கு பில்டிங் கட்டிட்டீங்க. இப்போ நார்மலாக வர்ற காற்றே வர்றதில்லை. இப்போ அதிகமாக ஒரு காற்று வரும்பொழுது என்ன, அந்த பில்டிங் தாங்காது. ஸோ இதுவும் தப்பு. இங்கே உயரமாக கட்டுறீங்க, அங்கே உயரமாக இருந்து சேஃபாக உள்ளதையெல்லாம் வெட்டி வீசிட்டீங்க, இப்போ ரெண்டுமே பாதிப்பு தான். ஸோ எல்லாமே ஒரு அளவுகோல் இருக்குது. நீங்கள் பூமிக்கு கீழே ஒரு அளவு தான் உங்களுடைய செயல்பாடுகளை காமிக்கணும். பூமிக்கு மேலே வானத்துக்கு போகும்போது ஒரு லிமிட்டு தான் போகணும். அதை மீறினோம்னா இயற்கை தன்னுடைய வேலையை காட்டும்.
நாம் கடல் மட்டத்துக்கு மேலே இருக்கோம், கடல் மட்டம் தான் அதுக்கு மேலே நம்ம கீழே அப்படின்றாங்களே, இது எந்த அளவு கொஞ்சம் கேட்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஆமாம் சார், நம்ம இருக்கிறது பூமிங்கிறது உலகம் வந்து ஒரு மேட்டில் இருக்குது, சுற்றியும் வந்து குளம், குளந்த கடல்ல அது சுற்றியும் குளம், நம்ம ஒரு மேட்டில் இருக்கோம்.
3ல் ஒரு பகுதி.
அந்த குளமெல்லாம் ஒன்றா சேர்ந்து பொங்குச்சுன்னு வைங்க, ஒரு 500 கிலோமீட்டர் காற்று வந்து அடிச்சதுன்னா அந்த குளத்துக்கு தண்ணியை மேலே வருமா வராது?
ஆமா.
நம்ம இருக்கிற இடம்லாம் தண்ணி பூந்துருமா பூந்தாது? அப்புறம் அங்கே தண்ணியெல்லாம் பொங்கி வரும்போது அங்கே பூமியாக மாறி இங்கே இது பள்ளத்துக்குள்ளே போயிடும். இதுதான் இது இயற்கை சீற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சித்தர்கள் சொன்னபடி 2000க்கு பிறகு வரும் ஜெனரேஷன், 2000க்கு பிறகு வர்ற ஜெனரேஷன் இது 24 வருஷம் ஆகிப்போச்சு.
இந்த ஜெனரேஷன். ம்.
இந்த ஜெனரேஷனில் அப் டு 30வது வருஷத்துக்குள்ளே வந்து ஒரு நிறைய ஒரு சீரழிவு ஏற்படும்னு சித்தர் சொல்லியிருக்கார். இதில் தான் இப்போ நான் சொன்னதெல்லாம் கடல் பொங்குறது, பூமி வெடிக்கிறது, எரி மேலே வெடிக்கிறது, இதெல்லாம் வந்து எப்படி நடக்கும்னா இந்த 30வது வருஷத்துக்குள்ளே, அதுலேயும் 24 டிசம்பர் 31க்குள் நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான். ஆமாம், பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு அதிகமாக இருக்கும்.
நம்ம ஊர்ல வந்து சுனாமி வந்து பல வருடங்கள் ஆகுது. அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, சைனா, ஜப்பான் அவங்க மட்டும் தான் அதை கேள்விப்பட்டிருப்பாங்க. சுனாமினா என்னன்னு. நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஒரு டிசம்பர் காலத்துல அது நடந்து முடிஞ்சுது. இப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சுனாமியை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
சுனாமின்னா என்னன்னு நானே கேட்டுட்டு இருந்தேன். எல்லாருங்க அப்படின்னா என்னங்க சுனாமிங்கிற வார்த்தை என்ன? என்ன பேரலைய, அதுக்கு பேர். அது சைனாக்கார ராட்சச அலை.
ராட்சச அலை, மிகப்பெரிய அலை.
அது வந்து சைனாக்காரனுடைய வேர்டு, அது சம்திங் ஜப்பான்காரனோ சைனாக்காரன் வேர்டு அது சுனாமிங்கிறது.
ஆமாம்.
அவங்க வார்த்தையில் அழி வந்து ராட்சச அலை. இந்த ராட்சச அலை இப்போ இல்லை, நிறைய தடவை வந்திருக்கு. நம்ம ஓரளவு வந்து சயின்ஸில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுனால அதெல்லாம் பேர் வச்சு வச்சு கண்டுபிடிச்சோம். ஆனால் ராட்சச பேரலைகள்லாம் மறுபடியும் வரும் கடலில், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது நடக்கும். நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்கிறோம்.
2012ன்னு ஒரு படம் எடுத்தார் சார் அவரு. அந்த படத்தில் வந்து ஒவ்வொரு நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அழியும்னு காட்டும் போதோ, கரெக்டாக நம்ம ஊரை காட்டும் போதோ ஒரு கடல் வருது, எல்லாருமே அதை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி எழுதி வச்சுருந்தாங்க. அது வந்து மாயன் கேலண்டரை பேஸ் பண்ணி தான் அவர் அந்த கதையை எடுத்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த மாயன் கேலண்டர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சார் இந்த இயற்கையோடு சேர்த்து அவங்க எழுதி வச்சிருக்காங்க?
ஏன்னா கேலண்டர் என்ன பண்ணி, கேலண்டரை இன்றைக்கி நீங்கள் கிழிச்சா அமாவாசை, இன்றைக்கி கிழிச்சா பௌர்ணமி போட்டிருக்காங்கல்ல, இன்னைக்கு இப்படி கிழிச்சா இந்த நட்சத்திரம் போடுறாங்கல்ல, இன்றைக்கி இருந்து அந்த ராசின்னு போடுறாங்களே, இதெல்லாம் யார் கண்டுபிடிச்ச, எந்த காலத்தில் கண்டுபிடிச்சது? அப்போ நம்மளை விட சயின்டிஸ்ட்டு, நம்மளை விட வானசாஸ்திரம் படித்தவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. நம்ம எல்லாம் ரிப்பீட்டு. இப்போ 2021 படம் எடுத்தாருன்னா அந்த படத்தோடைய அந்த கதையாசிரியர் எதை பார்த்தாலும் பிடிச்சாலும் அவருக்கு எப்படி அந்த கற்பனை வந்தது, இப்படியெல்லாம் நடக்கும்னு. அப்போ இப்படியெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்கிறது ரிப்பீட். அது அந்த ரிப்பீட் அவர் மைண்டுக்கு வந்தது. இப்போ இந்த பூர்வ ஜென்மன்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்மங்கிறது உண்மை. அது எப்படின்னா, உடம்பில் இருக்கிற எந்த உயிரணுக்கள்லேயும் ஒரே ஒரு உயிரணு மட்டும் இறக்காது. நம்ம பல அணுக்கள் சேர்ந்தது ஒரு உடல். இதில் உயிரணுன்னு ஒன்று இருக்கான், அதை வந்து இறக்காத சித்தர்கள் சொல்லியிருக்கிறது. இந்த உயிரணு பஞ்சபூதங்களோடு இணைந்து விடும்.
ஒருவன் இறந்து விட்டாலும் கூட அவன் கொண்டு போய் புதைப்பீங்க, இல்லை எரிப்பீங்க. பட் அதில் உயிரணு சாகாதான், அது மீண்டும் பிறக்கிறதுக்கு உண்டான முயற்சியிலே இருக்குமா. அது இன்னொரு அதுக்கு சேர்ந்த இன்னொரு உயிரோடு சேர்றது, அது லட்சம் வருஷம் ஆகலாம், 10,000 வருஷம் ஆகலாம், 10 வருஷத்துக்குள்ளேயும் நடக்கலாமா. அந்த 10 வருஷத்துக்குள்ளே நடந்து மறுபிறவி எடுத்து வரவன் தான் இப்படியெல்லாம் இருந்ததுன்னு பழசை ஞாபகப்படுத்துருவேன். இந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்து சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இம்மீடியட்டாக பிறந்து வர்ற அவங்களுக்கு அந்த பக்குவம் இருக்கும். ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டு தான். சிலர் ஞாபகம் வச்சுக்கிறோம், சிலர் ஞாபகம் வச்சுக்கிறதில்ல. நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் கனவு நைட்டு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் நைட்டில் ஏதோ ஒரு கனவு காணுவீங்க. ஆனால் முழிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ பார்த்தோம், ஆனால் அது என்னன்னு தெரியல. அப்போ உங்களுக்கு அந்த செவன்த் சென்ஸ்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ரிப்பீட் ஆகாத பூர்வ ஜென்ம வாடைகள் நடந்த மாதிரியும் இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு சில சம்பவம் உங்களுக்கு நடந்த மாதிரியே தெரியும். ஏன் தெரியும்?
நம்ம இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்றது.
ஆனால் பார்த்த மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் நேரில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு நிகழ்வு ஏற்கனவே நீங்கள் ஏதோ ஒரு ஜென்மத்தில் பார்த்ததா இருக்கும், அது ரிப்பீட் ஆகும். ஸோ அதுதான் எல்லாமே ரிப்பீட்டுங்க. நம்மளுடைய பிறவி ரிப்பீட்டு, எல்லாமே ரிப்பீட் தான், மாறி மாறி மறு மறு சுழற்சி முறை தான் இது. இயற்கையே சுழற்சி முறை, மக்கள் பிராணிகள் கீழே உயிரணுக்கள் எல்லாமே சுழற்சி முறை தான், அந்த முறை தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வரல, வறட்சி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சில யாகங்கள்லாம் பண்ணுவாங்க, மழை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி இயற்கை பேரழிவு வரக்கூடாதுன்ட்டு சில யாகங்கள்லாம் பண்ணுறதுனால இந்த நீ சொல்கிற மாதிரி அந்த பஞ்சபூதங்கள்லாம் கொஞ்சம் அமைதியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, யாகங்கள் பண்ணுறது நம்பிக்கை. எப்பவுமே ஒன்று பண்ணுங்க, நைட்டு படுக்கிறீங்க, நாளைக்கு காலையில் எந்திரிச்சு இதெல்லாம் செய்வேன் நம்பிக்கையில் தான் படுறீங்க. நாளைக்கு உயிரோடு இருப்பீங்க உங்களுக்கு தெரியுமா? படுக்கிறீங்கல்ல, நம்புறீங்கள நாளைக்கு இருப்பீங்கன்னு, அதே நம்பிக்கை தான் ஒவ்வொரு இறை வழிபாடும். இதை செய்தால் கடவுள் நம்மளுக்கு அணுகணும் ஒரு நம்பிக்கையில் செய்யலாம். ஆக மனிதன் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஒரு நம்பிக்கையோடு இறங்கும் பொழுது அந்த அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்குது, அந்த பவர் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மை. நான் குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். யாகங்கள் நடத்துங்க, நீங்கள் தனியாக பூஜை பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் நல்லதுக்காக தான் ஒரு களத்தில் இறங்குறீங்க. அந்த நன்மை நடந்தே தீரும். ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க, அந்த நம்பிக்கை தான் நம்மளுக்கு வாழ்க்கையே. ஸோ அது நீங்கள் கடவுள் மேலே வச்சாலும் சரி, உங்கள் மேலேயும் நீங்கள் வச்சாலும் சரி, மற்றவங்க மேலே வச்சாலும் நம்பிக்கையை தான் நம்ம வந்து ஜெயிப்போம். ஸோ தன்னம்பிக்கை அதிகமாக வேணும்.
இப்போ வந்து கிரகங்கள் வந்து மாற்றத்தால் கூட இந்த மாதிரி ஏற்படுமா சார்? ஏன்னா கிரகங்களுடைய திடீர் மாற்றத்தால் பல இடங்கள்ல வந்து இயற்கை மாற்றங்கள் ஏற்படுது, மனுஷனுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள்லாம் ஏற்படுது. அப்படி பார்த்து கிரகங்களுடைய மாற்றத்துக்கும் இந்த இயற்கை அழிவுக்கும் ஏதாவது காரணங்கள் இருக்கா சார்?
உண்மையாக இருக்குது. ஏன்னா கிரகங்கள் வந்து ஒரு பூமி மட்டுமே சூரியனை சுற்றி வர்றதில்ல, எல்லாமே சுற்றிட்டு தான் இருக்குது. எல்லா கிரகங்களும் ரவுண்டு சுற்றுது. ஒரு கிரகம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்க சுற்றுது, ஒரு கிரகம் 10 வருஷத்துக்கு ஒருக்க சுற்றி வருது சூரியனை. இப்படியெல்லாம் இருக்குது. நம்ம பூமி வந்து 24 மணி நேரம் அப்படி ரொட்டேட் ஆகுது, ஆன்டி கிளாக் வாய்ஸ் ஒரு இப்படி ஆன்டி கிளாக் வாய்ஸ் சுற்றுதுங்கிறோம். ஆனால் இது வந்து அந்த லைனை விட்டு கொஞ்சம் மாறுபடும் பொழுது க்ளோஸாக வரும்போது சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. க்ளோஸாக வரும்போது வெயில் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அந்த லைனை விட்டு தாண்டி இந்த ரவுண்டில் தாண்டி போகும்பொழுது குளிர் அதிகமாக இருக்கணும். ஸோ அதனுடைய நகர்வு வந்து எப்போ எப்படி மாறுன்னு நம்ம கணிக்கவே முடியாது. கொஞ்சம் கிட்ட வந்தும் கூட ரவுண்ட் அடிக்கும், இல்லை கொஞ்சம் தள்ளி போய் கூட ரவுண்ட் அடிக்கும். அது வந்து மற்ற கிரகங்களுடைய ரேசஸ்னாலையும் நடக்குமா. நீங்கள் அதுக்கு சின்ன உதாரணம், நம்ம இதில் வந்து நவக்கிரக கோயிலெல்லாம் இருக்கும்.
ஆமா.
நவக்கிரகங்கள் வந்து சொல்லுவோம், அந்த ஜாதகங்களெல்லாம் இருக்கும், நவக்கிரகங்கள்லாம் இருக்கணும். என்ன கேட்டால் நான் வந்து முதல்ல ஜோசியம் நம்பாதவன், பட் நம்ப ஆரம்பிச்சேன். அதில் காரணம் நிறைய இருக்குது, இன்னொரு நிகழ்ச்சியில் சொல்கிறேன். எதுக்குன்னா உலகத்திலேயே நவகிரக கோயில் எங்கே இருக்குன்னா கும்பகோணம். கும்பகோணத்தை சென்டராக வச்சுக்கிட்டா எல்லா நவகிரக கோயிலும் இருக்கும். நவகிரகங்கிறது செவ்வாய், புதன், உங்களுக்கு தெரியுமில்ல கிரகங்கள், அது நவகிரகங்கள். அது சூரியனை சுற்றி வந்துட்டுருக்கு. இப்போ கும்பகோணத்தை சுற்றி எல்லா நவகிரக கோயிலும் இருக்கும். 10 கிலோமீட்டரில் ஒன்று, 5 கிலோமீட்டரில் ஒன்று, 8 கிலோமீட்டர் ஒன்று இருக்கும். கும்பகோணம், இதுதான் கும்பகோணம். ஒரு பாயிண்ட்லேருந்து இப்படி வந்து சேர்றது கும்பகோணம். ஆக சூரியனுடைய பாயிண்ட்லேருந்து சுக்கிரனுக்கு அந்த சூரிய வெளிச்சம் சுக்கிரன் மேலே படும். அது பட்டு அந்த சுக்கிரனுடைய ரேசஸ் சேர்ந்து பூமிக்கு வரும். சூரியனுடைய ரேஸ் புதன் மேலே படும், அது புதனுடைய ரேசஸை சேர்த்து பூமிக்கு அனுப்பும். சூரிய கதிரும் வந்துட்டு இருக்கும், புதனுடைய கதிர்களும் வரும், சுக்கிரன் கதிரெல்லாம் வரும். இப்படி மற்ற எல்லா கிரகனுடைய கதிரலைகளும் வந்து இறங்கும் இடம்தான் கும்பகோணம். அதனால தான் அந்த ஊரை சுற்றி மட்டுமே எல்லா கோயிலும் இருக்கும். அது இயற்கையாக கடவுளுடைய அனுகிரகம்னு சொல்கிறாங்க. எப்படின்னா அந்த அந்த ஒளி கதிர்கள், அந்த ரேசஸ் நம்ம மேலே படும் பொழுது, இப்போ ஜோதிடப்படி உனக்கு சனி சரியில்லை, இல்லை புதன் சரியில்லை, நீ போய் வழிபாடு பண்ணால் நல்லதுன்னு இல்லை அங்கே போகிறீங்களா, கும்பகோணத்துக்கு போகிறீங்களா, அப்போ அங்கே போகும்பொழுது அதில் என்ன பெரிய விசேஷம்னா, இரவில் நம்மளுக்கு வந்து சூரிய ஒளி கிடைக்காது, ஸ்ட்ரெயிட்டாக கிடைக்காது. ஆனால் சூரிய ஒளி நட்சத்திரங்கள் மேலே படும், மூன் நிலவு மேலே படும். அந்த சின்ன ரேசஸும் கூட அங்கே வருமா.